வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன குட்டி கதை. ஒரு கோர்ட்டு, அதில் ஜட்ஜு வந்து உட்காந்தார். அந்த கூண்டில் நிற்கிறவனை பார்த்துட்டு, ஏண்டா பக்ரி, நீனும் வாரம் வாரம் வந்துக்கிட்டே இருக்க, நானும் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், திருந்தவே மாட்டியா அப்படின்னாரு. உடனே அவன், நானும் அடிக்கொருக்கா வர்றேன், நீங்களும் அதே தண்டனையை தான் கொடுக்குறீங்க, உங்கள் சட்டத்தை திருத்த மாட்டீங்களா அப்படின்னு கேட்டான். உடனே அவருக்கு சுருக்குன்னுச்சு. இந்த தடவை என்ன பண்ணார், ஜெயிலுக்கு போட்டார். போட்டுட்டு ஜெயிலரை போய் பார்த்தாரு. அவர்கிட்ட ஏதோ ஒன்று சொன்னார். உடனே ஜெயிலர் என்ன பண்ணார், அவனை ஒரு தனி வார்டு கூப்பிட்டு போனார். அங்கே ஒரு ஒம்பது பேர் இருந்தாங்க. இவனோட சேர்த்து பத்தாவது ஆளாக உள்ளே போட்டு, இந்த வர்றா, உனக்கு வேலை வேலைக்கு இங்கே சாப்பாடெலாம் கிடையாது, நீ வேலை பார்த்தா தான் சாப்பாடு, அதனால் டெய்லி வேலை பார்க்கணும், சம்பளம் கொடுத்துருவோம். அங்கே ஒரு கேன்டீன் இருக்குது, அங்கே போய் காலையில் டிஃபனுக்கு ஐம்பது ரூபா ஆகும், மத்தியானம் சாப்பாட்டுக்கு நூறுரூவா ஆகும், மீதி நீ செலவுக்கு வச்சுக்க அப்படின்னோன்னா பக்ரி ரொம்ப சந்தோஷம், ஓகே சார், டெய்லி வேலை பார்க்கணும் பார்க்கணும். திருப்பி என்ன பண்ணார் இவர், இந்த ஒம்பது பேரை கூப்பிட்டாரு. அந்த ஒம்பது பேரும் பிக் பாக்கெட்டு, அந்த கேஸில் உள்ளே வந்தவங்க. அவங்ககிட்ட போய் இந்த பர்றா, அவன் வந்து டெய்லி சம்பளம் வாங்கிட்டு வருவான், டெய்லி ஒருத்தன் வந்து நீங்கள் பிக் பாக்கெட் அடிக்கணும் அவன்கிட்டருந்து, நீங்கள் அது மாதிரி பண்ணலைன்னா உங்களுக்கு சாப்பாடு கிடையாது அப்படின்ட்டார். சரி, நம்ம ஒம்பது பேர் இது பட்டினி கிடக்கிறதுக்கு ஒருத்தன் பட்டினி கிடந்தால் பரவாயில்ல அப்படின்ட்டு அவங்களும் ஓகேன்ட்டாங்க. உடனே வந்தார். மொதல் நாள் போய் வேலை பார்த்தான். பார்த்துட்டு வரும்போது டக்குன்னு அடிச்சிட்டாங்க அந்த நூறுரூவாய் இரநூறுவாயை. அடித்த உடனே அவன் ஐயையோ சாப்பிட காசு இல்லைன்னு கெஞ்சி பார்த்தான், கதறி பார்த்தான், பசி வயிறு புழு, சாயங்காலம் வரைக்கும் பட்டினி போட்டு கொஞ்சோண்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி மறுநாள் மறுநாள்னா பதினஞ்சு நாள் முடிஞ்சது. பதினஞ்சு நாளும் பட்டு கஷ்டப்பட்டான், டெய்லி அடித்தாங்க. அவனால் டெய்லி துணி துணி சாப்பிட்டான். ரிலீஸ் அன்னைக்கு ஜட்ஜு வந்தார். ஜட்ஜு வந்து பார்த்தார் பக்கரியை, என்னப்பா எப்படி இருக்குன்னு. ஐயா, இனிமேல் நான் பிக் பாக்கெட் அடிக்க மாட்டேன். என்னையா திடீர்னு திருந்திட்டேன் அப்படின்னா.
ஐயய்யா, நாள் பூரா ச சம்பாரித்து ஒரு செகண்டில் போயிடுது, எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு, அப்படி தானே மற்றவங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே திருந்தின சந்தோஷம். அந்த ஒம்பது பேரை கூப்பிட்டு கேட்டார், ஐயா நாங்களும் இனிமேல் பிக் பாக்கெட் அடிக்க மாட்டோம், அவன் படுற கஷ்டத்தை பார்த்து எங்களுக்கே பக்குன்னு ஆயிடுச்சு, இப்படி தானே மற்றவங்களும் படுவாங்க, அதனால் நாங்கள் இனிமேல் வேறு வேலையை பார்த்துட்டு போக போகிறோம் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. இது ஜட்ஜுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. இதுலேருந்து என்னென்னா ஒரு திருக்குறள் ஞாபகம் வருது. தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒருப்பது வேங்கு. இது என்னென்னா, குற்றம் செஞ்சவங்க சூழ்நிலையை பார்த்து அந்த குற்றவாளி மீண்டும் அந்த தப்பை செய்யாமல் இருக்கிறது தான், அந்த மாதிரி தண்டனை கொடுக்கறது தான் ஒரு தலைவனுக்கு அழகு அப்படிங்கிறது அந்த திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கு. அதை திருக்குறள் அபிமானி போல் இருக்குது அந்த ஜட்ஜி. அதனால் அதை அப்படி வந்து அவனுக்கு ஒரு சின்ன ஜெயிலில் ஒரு தண்டனையை கொடுத்து அவன் அவனை திருத்தினது இல்லாமல் அந்த ஒம்பது பேரையும் திருத்தி அனுப்பிச்சி வச்சார். அதான் அந்த கதையோட நீதி. நன்றி, வணக்கம்.